பித்தம் நம்மளுக்கு உடம்புல வந்து பித்தம் நம்மளுக்கு அதிகமாகும் போது தலைவலிக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீழாநெல்லி இருக்கு இல்லையா, ஒரு செடி இல்லாட்டி ரெண்டு செடி எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த இலைகள் மட்டும் நல்லா எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று அதோடைய சாறு வந்து ஒரு மடக்கு அளவு உள்ளுக்குள்ள நம்ம முழுங்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே இமீடியட்டாக அந்த தலைவலி வந்து நம்மளுக்கு விட்டுரும். அதே மாதிரி கண்ணில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு மண்டலம் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும்போது தலைவலி வரதை பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கண் ஐ ரொட்டேஷன் எக்ஸசைஸ் இது எல்லாமே நம்ம வந்து பண்ணலாம். இதை பண்ணும்போது கண் நரம்பு மண்டலம் நம்மளுக்கு நல்லா பலமாக ஆரம்பிக்கும். அதனால தலைவலி குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ்னால நம்மளுக்கு வரக்கூடிய தலைவலி, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இது மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா பீரியட்ஸை ரெகுலர் பண்ணுறதுக்கு முறையாக நம்ம ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணணும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து நல்லா நார்மல் பண்ணுறதுக்கு யோகாசனங்கள் இதெல்லாமே பண்ணலாம். அதை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலும் கரெக்டாக நம்மளுக்கு அந்த மைக்ரைன் வந்து சரியாயிரும். கண் பார்வை குறைபாடு இருக்கிறதுனால தலைவலி உருவாகுது அப்படின்னா ஆயில் பாத்லாம் எடுத்துட்டு தூரத்து பார்வை கிட்ட பார்வை நம்மளுக்கு எது இருக்குது அப்படின்றத செக் பண்ணிட்டு அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம கிளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னாலும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து தலைவலி குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கு பதிலாக ஒரு சில பேர்த்துக்கு ஆரம்பத்துல தான் பவர் இருக்குது அப்படின்றப்போ டிவி அதிகமாக பார்க்குறது, மொபைல் அதிகமாக பார்க்குறது இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு விட்டமின் ஏ சத்து உள்ள உணவுகள் நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலும் பொன்னாங்கண்ணி கீரை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நம்ம நெய்யில் வதக்கி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் கண் பார்வை நல்லா தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால வரக்கூடிய தலைவலி கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சரியாயிரும். அதே மாதிரி நைட்டு சரியாக தூக்கம் இல்லை, விடிய காலையில் திடீர்னு நம்மளுக்கு தலைவலி வருது அப்படின்னா நைட்டு வந்து சரியாக காத்தோட்டம் இல்லாத இடத்துல நம்ம வந்து படுத்திருப்போம். நல்ல காத்தோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நல்லா படுத்து நிம்மதியாக தூங்கிட்டோம் அப்படின்னா விடிய காலையில் வரக்கூடிய தலைவலி வராமல் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு தலையில வந்து நீர் கோர்த்துக்கிறதுனால சைனசைட்டிஸ்னாலையும் மண்டை வலி, மண்டைக்கணம் எல்லாமே இருக்கும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுலேருந்து கம்ப்ளீட்டாக நம்ம விடுபடணும் அப்படின்னா இது தனி எபிசோடில் நான் பேசியிருக்கேன். சைனசைட்டிஸு சைனசைட்டிஸ்னால வரக்கூடிய தலைவலிக்கு வந்து என்ன பண்ணலாம், என்ன ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எபிசோடு வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சில பேர்த்துக்கு வந்து ட்ராவல் அதிகமாக பண்ணுறதுனால உடம்பு பாடி ஹீட் அதிகமாகிறதுனாலையும் தலைவலிக்கும். அந்த மாதிரி தலைவலி இருந்தது அப்படின்னா கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் தனியான்னு சொல்லக்கூடிய அந்த கொத்தமல்லி கொத்தமல்லி விதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ரெண்டையும் போட்டு நல்லா அரைச்சி இந்த கன்னத்துக்குழி, கண்ணுக்குழி இந்த இடத்துலலாம் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு நல்லா கரைச்சி பத்து மாதிரி போட்டு வந்தோம் அப்படின்னாலும் அந்த வலி எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சரியாயிடும். நான் சொன்னதை வச்சே புரிஞ்சிருப்பீங்க, ஹெட்டேக் வர்றதுக்கு முக்கால்வாசி காரணம் நம்மளாக தான் இருப்போம். நம்ம இருக்கக்கூடிய நம்ம பழகக்கூடிய அந்த பழக்கத்தினால தான் ஹெட்டேக் வரும். ஸோ அதனால கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணி குடிங்க. அதே மாதிரி தூய்மையாக காற்று நல்லா இருக்கக்கூடிய இடத்துல வந்து படுத்து தூங்குங்க. சிந்தனை எதுவும் இல்லாமல், மொபைல் அந்த மாதிரிலாம் எதுவும் பார்க்காம, லைட்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் ஏற்படுத்துனீங்க அப்படின்னாவே தலைவலி இல்லாமல் பார்த்துக்கலாம். பித்தம் அதிகமாகுது, மண்டையில் நீர் கோர்த்து தலைவலி வருது, அப்படி அதனால நம்மளுக்கு தலைவலி வருது அப்படின்னா அதுக்குரிய வைத்தியத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அந்த தலைவலியில இருந்தும் நிரந்தரமாக சரியாகி வெளியே வந்துடலாம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல் இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே இருமிட்டே இருந்தேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமது இல்லை, இருமது இருமது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.